பாகிஸ்தான்லேருந்து பேசுகிறேன். பரமசிவன் என் பேர்.
ஆஹா,
We are from Karachi.
Pakistan கராச்சியில இருந்து தமிழ் பேசும் உறவுகள் இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டு வந்திருக்காங்க.
Please don't follow the media. The media gives bullshit.
மக்களே, நாம இலங்கையில ரொம்ப பிரபல்யமான பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துல தான் இருக்கு. ரொம்ப பாப்புலரான ஒரு இடம். இங்க பாருங்க, சுத்து முத்தம் டூரிஸ்ட்லாம் வந்திருக்காங்க. இலங்கையில் உள்ள நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்து பார்த்துருப்பாங்களா அப்படின்னா எனக்கு என்ன தெரியாது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். இது வந்து கோகோனட் ட்ரீ ஹில் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு கோகோனட் வியூ. இந்த இடத்துல இருந்து பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கு சுத்து முத்தும் கடல், அதுக்கு நடுவில் வந்து அழகான தென்னை மரங்கள்லாம் இருக்கு. இந்த இடத்துல இந்த இடம் எவ்வளோ விசேடமான ஒரு விஷயமோ அந்த மாதிரி விசேடமான சில அதிசயமான அன்பு உறவுகளை நாம் சந்திச்சிருக்கிறோம். இங்கே என்ன அதிசயம், என்ன மேட்ரு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அது அவங்களே சொல்லுவாங்க. ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க அம்மா?
Hi, வணக்கம்.
என்னது, நான் நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிறீங்க?
ஆஹா, அற்புதம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
ஆஹா, குட். என்ன இப்போ எப்போ வந்தீங்க இலங்கைக்கு?
ஆமா. I don't know much. <laughs> That was it.
10 நாள் ஆயிடுச்சு.
ஓகே, இங்கே இந்த பக்கம் பேசுவோம்.
10 நாள் ஆயிடுச்சு.
ஆஹா, வணக்கம்.
வணக்கம், நான் பாகிஸ்தான்லேருந்து பேசுகிறேன். பரமசிவன் என் பேர்.
ஆஹா
நாங்கள் வந்து பாகிஸ்தானில் இருந்தோம். பாகிஸ்தான் மின்னுக்கு வர முன்ன நாங்கள் 10 வருஷம் முன்னே அங்கே இருந்தோம்.
ஆஹா,
எங்கள் தாய் தகப்பன், நாங்கள் 5 அண்ணன் தம்பி, எங்கள் மாமன் மாமி எல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. நாங்கள் அங்கே நல்லா இருக்கிறோம். அங்கே ஒன்றும் கஷ்டம் இல்லை. இங்கே தான் பேசிக்கிறாங்க, அது அடிக்கிறாங்க, அது அடிக்கிறாங்க, அதெல்லாம் இல்லை.
ஆ
நாங்கள் நல்லா இருக்கிறோம் அங்கே. நான் அண்ணன் எல்லாம் தம்பி ரொம்ப பெரிய பெரிய போஸ்ட்டில் வேலை செய்கிறாங்க பாகிஸ்தானில்.
ஆ, பாகிஸ்தான்ல. ஆ
Karachi, we are from Karachi.
நல்லா.
Ah, Okay.
We are from Karachi. Karachi is an urban city, commercial city. We've never faced any such thing. My parents are born and brought up in Karachi. I am born and brought up in Karachi. We went to convent schools, everything. There are churches, there are temples, there's everything. Please don't follow the media. The media gives bullshit. What we are saying is reality because we were born there and we are living there.
ah,
So yeah, nothing as such.
இதான் உங்க பேர் என்னங்கய்யா?
என் பேர் பரமசிவன்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது. கருடா சௌக்கியமா?
ஆ, ஓகே.
சௌக்கியமா? ஆஹா, சௌக்கியமாமா?
Sogama, Sogama.
ஆமாம் சார், ஓகே, ரொம்ப நன்றி.
ஆஹா, சூப்பர். அருமையான முறையில் தமிழ் பேசுறாங்க. எப்படி ஐயா, எப்படி? அம்மா கிட்ட கேட்போம். அம்மா, எப்படி பாகிஸ்தான்ல பூர்வீகமே பாகிஸ்தானா நீங்க?
நாங்கள் பிறந்த Pakistan. I born Pakistan.
எப்படி?
I love my Pakistan.
Ah
Pakistan very beautiful. அவர் நாங்கள் எங்கள் அம்மா அப்பாலாம் இந்தியா பிடிச்சாங்க, அப்போ வந்தாங்க.
ஆ, இந்தியாவிலேருந்து.
இங்கே இந்தியாவில் வந்து தங்கிட்டாங்க. எங்கள் அண்ணன் ஒன்று தான் அங்கே இந்தியாவில் பிறந்தாங்க. எங்கள் அண்ணன் பேர் குப்புசாமி.
ஓ ஓ,
எங்கள் அஞ்சு அக்கா தங்காச்சி, ஒரு பேர் கொலஞ்சி, ஒரு ரெண்டாவது பேர் அஞ்சில், மூணாவது பேர் வாலம்பா, எல்லாத்துக்கும் நடுவில் ருக்குமணி.
ஆஹா ஆஹா
அப்புறம் எங்கள் அண்ணன் பேர், தம்பி பேர் தட்சிணாமூர்த்தி, எங்கள் அண்ணன் பேர் தர்மராஜ், எங்கள் அண்ணி பேர் சம்பா, அவர் எங்கள் கல்யாம்மா, அவர் பைனி.
ஆஹா ஓ ஆஹா ஆஹா ஆ
என்ன இது my family.
எஸ், சூப்பராக உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லார் பேரையும் சொல்லிட்டாங்க அருமையான முறையில்.
பேரை எடுத்துட்டாங்க.
எல்லாரையும், அதாவது டிவி ரேடியோவில் வந்து பாட்டு கேட்கும்போது இவங்க இவங்களுக்கு பாட்டு தாங்கன்ற மாதிரி அப்படி
और எங்கள் அஞ்சு, நான் எங்கள் அத்தை வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போனேன். எங்கள் ஹஸ்பண்ட் is very nice. எங்கள் அத்தைக்கு அஞ்சு அஞ்சு, எங்கள் புருஷன் ரொம்ப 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 நல்ல புருஷன்.
அவர் தானே? ஆஹா ஆஹா அருமை.
அஞ்சு அஞ்சு அண்ணன் தம்பிங்க.
ஆஹா
பெரிய அண்ணன் பேர் பெரிய சுவாமி, சின்ன அண்ணன் பேர் கோவிந்தராஜ்.
ஆஹா மறுபடியும் முதல்ல இருந்தா
எங்கள் அண்ணன் பேர், எங்கள் அத்தை பிள்ளைங்க.
அவங்க ஃபேமிலி. சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் வேணுகோபால்,
ஆஹா
சதாசிவன், இது பரமசிவன்.
ஆஹா ஓ பரமசிவன், நைங்க நன்றி.
அங்கே பஞ்சாதி பேர் அன்னதானம், இந்திராணி, ருக்குமணி, சந்தா சின்னம்மா, சந்தா.
ஆ ம் ஆ ஆஹா சந்தா சந்தா. ஸோ இவன் அதுதானே மேட்ரு.
என் பேர் ராதா லதா சிவன்.
ராதா லதா சிவன். உங்கள் பேர்?
Kaushalya Paramasivan.
Kausalya Paramasivan. Yeah yes, single now.
My
Yes.
That's why.
three childrens.
Ah
My பெரிய மகன் பேர் பர்பாகர் சிவன், என் மருமக கோலியம்மன் சிரி, என் பேரன் பேர் மாதேஷ் சிவன், என் சின்ன பையன் பேர் பரமேஸ்வர், ஒரு அங்கே பஞ்சாதி பேர் வெலண்டினா, ஒரு என் மகன் பேர் கௌசல்யா சிவன்.
ah ah ஆஹா ம் ஆ கௌசல்யா. ஆஹா இன்னும் ஆகல, இனிமே ஆயிரும்.
இன்னும் இதுக்கு கல்யாணம் ஆகலை. இல்லை
ஏன்னா பார்த்துட்டு நிறைய பேர் இப்போ மேட்ரிமணி மாதிரி நான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்.
இல்லை, Pakistan is very
ரிக்வஸ்ட்டை
அதான் நல்லது.
beautiful.
உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லிடுங்க.
<laughs>
அப்போ ரிக்வஸ்ட்லாம் வரும்ல.
Don't want that.
Any world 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 wide வேணாமா?
Don't want that.
கடைசி வரைக்கும் சிங்கிளா?
Happy single.
Happy single, but கடைசி வரைக்கும் அப்படி விடக்கூடாது, மறுபடி பண்ணி கொடுக்கணும்.
My family is very nice, very God bless
ah
Talk about country.
you.
Okay, coming from Pakistan, we never faced any racism.
Very
Ah ah
There's no such discrimination. I come from Karachi, which is an urban city.
ah Ah ah
There are churches, there are temples. There's 1500-year-old Hanuman temple there.
Oh oh
There's Shiva temple.
Over 100
Over, yeah. So yeah, we've never faced anything.
Mariamman temple.
Ah
Please do not listen to the media. Media just gives you nonsense. We are living in legends, like examples of living in Pakistan.
oh யார் அவரு?
Don't trust the media, just bullshit.
அங்கே மாரியம்மன் கோயில் இருக்குது. மாரியம்மன் கோயில் திருவள்ள பூசை பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க,
ஆஹா ஆஹா
முஸ்லீம் பீப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க, துல்கமும் வருவாங்க, எல்லாம்
பங்குனி பங்குனி
We celebrate, yeah.
வந்து festival celebrate பண்ணுவாங்க.
பங்குனி உத்தரவு பண்ணுவாங்க சாமி.
We celebrate Holi, Diwali, all our Muslim friends, colleagues, they all join us.
ah ah ah
The government gives us protocol, security, everything. I go to convent school.
Ah
I'm working there, everything, nothing we faced. So please do not trust what the media says.
Aha
Follow the YouTubers, they may know better because they are interacting with the individuals.
ஓஹோ
நீங்க கேட்குறீங்க தமிழ்காரங்க அங்கே இருக்கிறாங்க.
சர்ச்சில் ஒன்று இருக்குது கோயில்.
தமிழ்காரங்க அங்கே 1500க்கு மேலே இருக்கிறாங்க ஃபேமிலிஸ்.
ஆ
இது இல்லை, நாங்கள் ஒண்டியாக இருக்கிறோம். 1500 ஃபேமிலி இருக்கிறாங்க.
ஆஹா
ஒரு காலோனி மாரி இருக்குது.
ஆஹா
அங்கே ஒன்றும் இல்லை, ஒன்றும் கஷ்டம் இல்லை எங்களுக்கு.
அங்கே நல்லா பூசை பண்ணுறோம் நாங்கள். அங்கே திருவலை பண்ணுவாங்க. மாரியம்மா திருவலை இப்போ போந்து ஜூலையில் வந்து ரொம்ப கிராண்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
தயிரெல்லாம் தூக்குவாங்க. பங்குனி ஊத்துரு முருகனுக்கு ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஓஹோ
முருகனுக்கு காவடி எல்லாம் தூக்குவாங்க. ஒன்றும் அங்கே பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஆஹா
It's very protocol. Police எல்லாம் எங்கள் புரோட்டோகால் கொடுப்பாங்க.
ஆ
இல்லை அங்கே எங்கள் முஸ்லீம் ஃபேமிலி எங்கள் கூட கூடி பண்ணுவாங்க எல்லாம் செலிப்ரேட்.
ஆ ஆ
முஸ்லீம் ஃபேமிலி எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை.
ஆஹா Wow, super super.
நைஸ் ஃபேமிலி எல்லாம் அங்கே.
So முக்கியமான விஷயம் உங்கள் பொண்ணு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நாட்டில் வந்து எந்த விதமான ஒரு அடக்குமுறையோ இல்லை மீடியாவில் காட்டக்கூடிய பாகிஸ்தான் இல்லை அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதை சொல்லணும் அப்படின்றத அவங்க முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதோட நீங்களும் அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க.
பில்குல் எங்கள் மக சொன்னது பில்குல் நல்லது. அது அங்கே ஒன்றும் கஷ்டம் இல்லை எங்களுக்கு. நாங்கள் நல்லா அங்கே வாழுறோம்.
ம்
ஒன்றும் கஷ்டம் இல்லை எங்களுக்கு. யாரும் அதை மீடியாலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பொய்.
நாங்கள் தீபாவளி பண்ணுவோம்.
ஆ
எங்கள் கூட கூடி தீபாவளி பண்ணுவாங்க. கோலாட்டம் அடிக்கும்.
அப்படியா?
நாங்கள் பொங்கல் ஓட்டும், மாட்டு பொங்கல் ஆட்டு பொங்கல் எல்லாம் வருது. எல்லாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓ,
எங்கள் அங்கே ஒருத்தரும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, it's very happy family. அங்கே துல்காரங்க தான், லைக் ரொம்ப ஹாப்பி.
என் வயசு வந்து 64 ஆயிடுச்சு.
ஆமாம்.
நான் இன்னும் ஒன்றும் பார்க்கல அங்கே.
ஆ
எங்கள் அப்பா வந்து 94 வயசுல செத்தாங்க. அவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அவங்களும் நல்லா இருந்தாங்க, நாங்களும் நல்லா இருக்கிறோம்.
நாங்கள் எல்லாம் நல்லா ஜாப் பண்ணோம் நல்லா. நாங்கள் அங்கே நல்லா அங்கே நாங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணல.
Wow, super. அப்போது நாங்களும் பாகிஸ்தான் வரலாம்.
ஆஹா, most welcome.
Most welcome.
ah ah Aha, thank you thank you.
My country is very beautiful, very most welcome.
அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் எப்படி welcome பண்ணுறது அங்கே தான் தெரியும் உங்களுக்கு.
ஆ
சாப்பாடு கொடுக்குவாங்க, சாப்பிட்டு கொடுக்குவாங்க, ட்ரிங்க்ஸ் கொடுக்குவாங்க, எல்லாம் எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க.
மச்சான்.